வணக்கம். பழ வகைகளில் ஒன்றான ஆப்பிள் நம் அன்றாட வாழ்வில் நாம் எடுத்துக்கொள்வதால் நமக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். பழங்களில் ஆப்பிள் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒன்று. தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிடுவதால் உண்டாகும் நன்மைகள் என்னென்ன என்பதை இங்கு விரிவாக பார்க்கலாம். ஆப்பிள் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பழங்களில் ஒன்றாகும். இதில் நிறைய சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் போன்றவை காணப்படுகிறது. தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டு வந்தால் மருத்துவரிடம் செல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இது இதயம், மூளை, இரைப்பை, குடல் அமைப்பு, எலும்புகள் மற்றும் கண்களின் நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. ஆப்பிளின் நன்மைகள் குறித்து இங்கு நாம் பார்க்கலாம். ஆப்பிளினால் நமக்கு அதிக நன்மை கிடைக்கிறது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. ஆப்பிளில் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தே காணப்படுகிறது. ஆப்பிள் பழத்தில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், நார்ச்சத்துக்கள், பைட்டோ கெமிக்கல்ஸ் மற்றும் பாலிபினால்கள் நிறைந்து காணப்படுகிறது. ஆராய்ச்சி மற்றும் மருத்துவ இலக்கியங்களின்படி இது இறப்பு விகிதத்தை குறைப்பதோடு உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிறது. ஆப்பிளில் பெக்டின், குவர்செடின் போன்றவை காணப்படுகிறது. இது செரிமானத்தை எளிதாக்குகிறது. இது சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கூட. ஆய்வின்படி அதிக பிளவனாய்டுகள் உட்கொள்வதால் இது இருதய நோய்கள் ஏற்படும் அபாயத்தை முப்பத்தைந்து சதவீதமாக குறைக்கிறது. வயதான ஆண்கள் மற்றும் கிட்டத்தட்ட முப்பத்தைந்தாயிரம் பெண்களில் ஆப்பிளை கொண்டு நடத்தப்பட்ட ஆய்வில் இது இதய நோய், மாரடைப்பு மற்றும் மரணத்தை தடுக்கிறது. விலங்கு ஆய்வுகளின் தோலில் உள்ள கொழுப்புகளை கரைக்க உதவுகிறது. இவை இதயம் மற்றும் இரத்த நாளங்களை ஆக்சிஜனேற்ற சேதத்தில் இருந்து காக்கிறது. ஆப்பிளில் உள்ள பாலிபினால்கள் மூளையை அல்சைமர் என்று நரம்பியல் கடத்திகள் நோய்களில் இருந்து காக்கிறது. வயது தொடர்பான நினைவாற்றல் இழப்பிலிருந்து காக்கிறது. ஆப்பிள் ஜூஸ் ஃபோலேட் குறைபாட்டை சரி செய்கிறது. இது அல்சைமர் நோயை தூண்டும் புரதங்களின் செறிவை குறைக்கிறது. நரம்பிய கடத்தியான அசிடைல் கொலின் அளவை இந்த ஜூஸ் பராமரிக்கிறது. ஆப்பிளில் உள்ள புளோரிசின் வயதான சருமத்தை நீக்க உதவுகிறது. அபிஜெனின், ஜெனிஸ்டின் மற்றும் பிற பாலிபினால்கள் உள்ள சருமத்தை சூரிய ஒளி மற்றும் புற ஊதா ஊதா கதிர்களால் ஏற்படும் அலர்ஜி மற்றும் கருப்பு மற்றும் வெள்ளை புள்ளிகளிலிருந்து பாதுகாக்கின்றன. சருமத்தில் உண்டாகும் எண்ணெய் சுரப்பை கட்டுப்படுத்தி முகப்பருக்கள் வருவதை தடுக்கிறது. இது தோல் புற்றுநோயை தடுக்க உதவுகிறது. ஒரு கப் ஆப்பிள் துண்டுகளில் இரண்டு புள்ளி ஆறு கிராம் அளவிற்கு நார்ச்சத்துக்கள் காணப்படுகிறது. இது செரிமானத்தை மெதுவாக்குவதோடு திருப்தியான உணர்வை தருகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. பசியை குறைக்க உதவுகிறது. இதன் மூலம் அதிகமாக சாப்பிடுவதை தடுக்க முடியும். எடை குறைப்பை சாத்தியமாக்குகிறது. ஒன்பது ஆண்டுகளில் சுமார் முப்பத்தி எட்டாயிரம் பெண்களிடம் நடத்தப்பட்ட தொற்று நோயியல் ஆய்வில் ஆப்பிள் உட்கொள்ளுதலுக்கும் டைப் டூ நீரிழிவு நோய்க்கும் இடையேயான தொடர்பு கண்டறியப்பட்டுள்ளது. ஒரு நாளைக்கு ஒன்று முதல் இரண்டு ஆப்பிள்களை சாப்பிடுபவர்களுக்கு டைப் டூ நீரிழிவு நோய் வருவதற்கான ஆபத்து இருபத்தெட்டு சதவீதமாக குறைகிறது.
கணையத்தில் உள்ள செல்களின் சேதத்தை இது பாதுகாக்கிறது. ஆப்பிள் செரிமானம் மற்றும் குடல் ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உதவுகிறது. இதில் பாலிபினால்கள், கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் நார்ச்சத்துக்கள் காணப்படுகிறது. ஆப்பிளில் உள்ள கரையாத நார்ச்சத்துக்கள் பெக்டின் மற்றும் ஹெமிசெல்லுலோஸ் குறுகிய சங்கிலி கொழுப்பு அமிலங்களாக மாற்றப்படுகின்றன. இது குடல் நுண்ணுயிர்கள் வளர்ச்சியை ஊக்குவித்து குடல் இயக்கத்தை மேம்படுத்த உதவுகிறது. நாள்பட்ட வீக்கம், நீரிழிவு நோய், இதய நோய், எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறி, அல்சைமர் நோய், மூட்டு வலி, ஆஸ்துமா, கிரோன் நோய் மற்ற போன்ற நோய்களை எதிர்த்து போராட இது உதவுகிறது. ஆப்பிளில் உள்ள பாலிபினால்கள் அலர்ஜியை எதிர்த்து போராட உதவுகிறது. புரோசியானிடின் மற்றும் புளோரிடின் போன்ற பிளாவனாய்டுகள் அலர்ஜிக்கு காரணமான மரபணுக்களின் வெளிப்பாட்டை குறைக்கிறது. ஆப்பிளில் வைட்டமின் ஏ, சி மற்றும் குவர்செடின் போன்றவை காணப்படுகிறது. இது பிற கண் நோய் தொற்றில் இருந்து பாதுகாக்கிறது. லூட்டின் மற்றும் ஜியாக்சாண்டின் போன்ற கரோட்டினாய்டுகள் விழித்திரையில் நிறத்தை கண்டறிய உதவுகிறது. ஆப்பிள்கள் வயதானவர்களுக்கு வரும் மாகுலர் சிதைவு மற்றும் கண்புரை போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆப்பிள்களில் பொட்டாசியம், கால்சியம், துத்தநாகம் போன்ற பண்புகள் காணப்படுகிறது. இவை எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. ஆப்பிளில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கீழ்வாதம், ஆஸ்டியோபோரோசிஸ் மற்றும் பிற எலும்பு நோய்களை தடுக்க இவை உதவுகிறது. தென் இத்தாலியை பூர்வீகமாக கொண்ட அன்னூர்கா ஆப்பிளில் புரோசியானிடின் பி டூ எனப்படும் பாலிஃபீனால் ஏராளமாக உள்ளது. இது மயிர்கால்களை தூண்டி கெரட்டின் உற்பத்தியை பெருக்கி முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. முடி உதிர்தல் மற்றும் பொடுகு தொல்லையை போக்கவும் உதவுகிறது என்று கண்டறிந்துள்ளார். ஆப்பிளை அதிக அளவில் உட்கொள்வது நுரையீரல், பெருங்குடல் மற்றும் குடல் பாதை புற்றுநோய்களின் அபாயத்தை குறைக்கும். இந்த பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஆரோக்கியமான செல்கள் மற்றும் டிஎன்ஏவை சேதப்படுத்தும் ஃப்ரீ ரேடிக்கல்களை அழிக்கின்றன. இருபத்தி நான்கு வாரங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் வீதம் சாப்பிட்டு வந்தால் பதினேழு சதவீதம் புற்றுநோய் கட்டிகளை அழிக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. நேரில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.